ஹலோ சார், வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்க.
சார், நேற்று நீதிமன்றத்தில் நடந்த வழக்குல வந்து தவெகவை ஒரு மனுதாரராக சேர்த்துக்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்து இப்ப பயங்கரமா இருந்துட்டு இருக்கு. அந்த வழக்கிலேயே வந்து நீதிபதி வந்து தவெகவினரையும் மற்றும் விஜய் வந்து ரொம்ப விமர்சிச்சிருக்காரு. அவங்க ரெஸ்பாண்டன்டா சேர்க்காமயே எப்படி நீதிபதி அந்த மாதிரி ஒரு கருத்தை சொல்ல முடியும் அப்படின்னு ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் வந்துட்டு இருக்கு. அதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
முதல்ல நேற்று நீதியரசர் முன்னாடி வந்த வழக்குல PH தினேஷ்ங்கிறவர் தான் மனுதாரர். அவர் இந்த மாதிரி ஒரு அரசியல் கட்சி ஊர்வலம் நடத்தினதுனால இந்த மாதிரியான துயர சம்பவம் நடந்தது குறித்து அரசாங்கம் உடனடியாக ஒரு SOP இந்த மாதிரி ப்ரொசீஜர் கொண்டு வரணும், ஒரு பேரணினா எப்படி நடக்கணும், ஊர்வலம் எப்படி நடக்கணும் அப்படிங்கிறதுக்கான நெறிமுறைகளை உருவாக்குங்க அப்படின்னு சொல்லி ஒரு மனு கொடுத்து அது ஒரு வழக்கா பதியப்படுது, நீதி பேரணி வழக்கா. அந்த வழக்குல தினேஷ் அப்படிங்கிறவர் தான் மனுதாரர். இதுல எதிர்மனுதாரர் பாத்தீங்கன்னா அரசாங்கம் தான், Government of Tamil Nadu, DGP both வந்து தன்னிச்சையா வந்து கரூர் போலீஸ் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டரை ஒரு பார்ட்டியை சேர்க்கிறாங்க. ஏன்னா சம்பவம் நடந்தது அதை வச்சுதான், அதனாலதான் இந்த நீதி பேரணி வழக்கு உருவாகுது. அப்படி இருக்கிற பட்சத்துல இதுல தவெக கட்சி ஒரு பார்ட்டியே கிடையாது. அது பொதுச் செயலாளரோ வேற யாருமோ கட்சியின் தலைவரோ இந்த வழக்கில் ஒரு வழக்கு தரப்பினர் அல்ல, பிரதிவாதி அல்ல. அப்படி இருக்கிற பட்சத்துல அந்த வழக்கை பொறுத்தவரை நீதிமன்றம் சொன்ன கருத்து சரிதான். அவர்கள் ஒரு வழக்கு தரப்பினரா இல்லாவிட்டாலும் இதை குறிப்பிடுவது பொருத்தமானதுன்னு சொல்லி அந்த உத்தரவிலே குறிப்பிட்டிருக்காரு. இது புரியாத நபர்கள், சட்டம் அறியாத நபர்கள், சட்டம் அறிந்த நபர்கள்ட்ட கேட்டு பொது வெளியில சமூக ஊடகங்களில் கருத்து வெளியிடணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
ஓகே சார், இருந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு வழக்கு வரும்போது இப்ப ரீசெண்டா தவெகவோட ரேலிகள் தான் இந்த அளவுக்கு பிரச்சனையாச்சு அப்படின்னும் போது நீதிமன்றமே அவங்களோட ரெஸ்பாண்டா சேர்த்துக்க முடியாதா சார் சட்டத்தின்படி?
குற்றம் செஞ்சவங்களே எப்படி கரெக்டா அவங்களே வழக்கு தரப்பினரா எப்படி சேர்க்க முடியும்? குற்றமே அவங்கள வச்சுதான் நடக்குது, அவங்களை எப்படி வழக்கு தரப்பினரா ஒரு நீதிமன்றம் சேர்க்க முடியும்? முடியவே முடியாது. அவங்க வேணா தன்னை ஏற்றுக்கலாம், தன் தரப்பு நியாயம் இருக்கு, எங்களையும் சேர்த்துக்கிற வாய்ப்பு அவங்களுக்கு நிச்சயமாக இருக்கு. அதை நீதிமன்றம் வழக்கு நடக்கிறப்ப எங்களையும் ஒரு பிரதிவாதியா சேர்த்துக்குங்க இதுல, ஏன்னா எங்களை பத்தியும் இந்த விஷயம் வந்திருக்கு அப்படிங்கும் போது அவங்க தான் வந்து முன்னின்று வந்து நிக்கணும். நீதிமன்றத்தை வாங்க உங்க கருத்தை சொல்லுங்கன்னு கேட்கவே கேட்காது. ஏன்னா நீதிங்கிறது எல்லாருக்கும் உரிமை உண்டு, தன் தரப்பு நியாயத்தை தெரிவிக்கிறது உரிமை உண்டு. நீதிபராண வழக்குல அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் இல்ல மற்ற நிர்வாகிகளோ இல்ல தலைவரோ அவர் தரப்பு வழக்கறிஞரை கொண்டு போய் நிறுத்தி எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, இதுல எங்களை பிரதிவாதியை சேர்த்து எங்க தரப்பு நியாயத்தையும் சொல்லணும்னு கண்டிப்பாக கேட்கிற உரிமை அவர்களுக்கு உள்ளது. ஆனால் அவர்களே ஒரு குழப்பமான மனநிலையில் இருப்பதால் இதில் அவர்கள் ஆஜராக தயாராக இல்லை. அதனால்தான் அமைதியாக விட்டு விட்டார்கள். ஆனால் இந்த கீழே இருக்கிற சட்டம் அறியாத அரசியல் புரியாத இளைஞர்கள் தவறாக சமூக வலைதளங்கள் இது மாதிரி பரப்புவது நீதிமன்ற அமைப்பிற்கு உள்ளாகும். இதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஓகே, இப்ப என்னன்னா ஒரு குற்றச்சாட்டு என்ன எழுதுன்னா, இந்த மாதிரி ஒரு கேஸ் வருது அப்படின்னா தாவேகாவினருக்கும் அந்த விஷயமானது சொல்லப்பட்டிருக்கணும். அப்பதான் வந்து அவங்களும் தங்களோட ரெஸ்பாண்டன்டா சேர்த்துப்பாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியாமலே கோர்ட்டு பாட்டுக்கு இந்த மாதிரி ஒரு நீதிமன்ற உத்தரவு வந்து பிறப்பிச்சது தவறு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்களே சார்.
நல்லா புரிஞ்சுங்க, சட்டம் படித்தவர்களுக்கு நன்றாகவே தெரியும். அதுவும் அவர் தரப்புல மாநில வழக்கறிஞர் அவர்கள் வழக்கில் ஆஜரான திரு அறிவழகன் அவர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு பொதுநல வழக்கு போடும்போது அந்த தரப்பு நம்ம கட்சி சார்பா தான் நடக்குது, நம்ம இன்சிடென்ட்டுக்கு பிறகுதான் இந்த வழக்கை தொடர்ந்துருக்காங்கன்னு சொன்னா அவர்களுக்கு போதுமான வாய்ப்பு உண்டு அவர்கள் தரப்பு நியாயத்தை தெரிவிக்க. இம்ப்ளீட் பெட்டிஷன் சொல்லுவாங்களே, என்னையும் இந்த வழக்கில் சேர்த்து கொண்டு விசாரிக்க வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேங்கிற வாய்ப்பு சட்டப்படி உள்ளது. அது எல்லா வழக்கிலும் உண்டு, குறிப்பா நீதி பிராண வழக்குல உண்டு. ஆனா இது புரியாம எங்க சேர்த்துக்கலாம் சேர்த்துக்கலாம், நீங்க தான் பிரச்சனைக்கு காரணமே. பிரச்சனைக்கு காரணமானவங்களே வந்து சேர்க்கலன்னு எப்படி நீதிமன்றம் சேர்க்கலன்னு எப்படி இவங்களுக்கு கோர முடியும்? வழக்கே அவங்க மேலதான் இருக்கு, கிரிமினல் கேஸ் பதிவாயிருக்கு கரூர் போலீஸ் ஸ்டேஷன்ல. நீதிமன்றம் எப்படி அவங்கள கூப்பிட, நீங்க வாங்க உங்க தரப்பு நியாயத்தை சொல்லுங்கன்னு சொல்லவே சொல்லாது. வழக்கு போட்டது ஒரு தனி வழக்குல இவங்களை இணைச்சுக்கலாம், அதுக்கு மனு செய்யலாம். நீதிமன்றம் வாங்க உங்க தரப்பு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது.
Okay sir.
இதை புரிஞ்சுக்கோங்க,
இந்த விஷயத்துல இன்னொரு குற்றச்சாட்டு வந்துட்டு இருக்கு. என்னன்னா, இப்ப தவெக ஆதரவாளர்களோ இல்ல விஜயோட ரசிகர்களோ எல்லாருமே வந்து நேற்று ஜட்மெண்ட் கொடுத்தா அந்த நீதிபதிக்கு வந்து ஒரு உள்நோக்கம் இருக்கு, அவர் வந்து இந்த கட்சிக்காரரோட சேர்ந்தவர், இல்ல அவங்களோட அம்மா இந்த கட்சியோட எம்எல்ஏவா இருந்தவங்க அப்படின்ற மாதிரி நீதிபதிக்கு ஒரு உள்நோக்கம் கற்பிக்கும் வகையில அவங்களோட ட்வீட்டுகளோ இல்ல பதிவுகளோ இருந்துகிட்டு இருக்கு. அது வந்து சரியானதா சட்டப்படி? அது எப்படி சார், தவறா இல்ல சரியா சார்?
முற்றிலும் தவறு. இது என்ன சொல்றேனே, அவங்க கட்சிக்காரங்களுக்கு முதல்ல அரசியல் கத்துக் கொடுக்கணும், சட்டம் கத்துக் கொடுக்கணும், சமூக அரசியல் கத்துக் கொடுக்கணும், பொது ஒழுங்கை பத்தி கத்துக் கொடுக்கணும், இன்னும் நிறைய கத்துக் கொடுக்க வேண்டியிருக்கு. அதெல்லாம் அவங்க செஞ்சு முடிச்சுட்டு இந்த மாதிரி கருத்தெல்லாம் வெளியிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். இல்லைன்னா நாட்டுக்கு நல்லது இல்ல, அவங்களுக்கு நல்லது இல்ல, நமக்குமே நல்லது இல்ல. நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும்
சார், இப்படி பதிவு பண்றவங்க மேல இந்த கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் ஏதாவது பாய வாய்ப்பு இருக்கா, இல்ல அதுக்கு என்ன தண்டனைகள், இல்ல அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
சார். அது மாதிரி கண்டிப்பா contempt of court case file பண்ணலாம். நிறைய பேர் மேல வழக்கு போடுற மாதிரி இருக்கும். அப்படி போட்டாக்கா அது தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்கும். ஆகையினால அப்படி போடுறதா இருந்தா சமூக வலைதளத்தை பயன்படுத்துற தவெக தொண்டர்கள் அத்தனை பேர் மேலையும் போடுற மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு கோர்ட் ப்ரொசீஜரும் தெரியல, நியாயமும் தெரியல, வழக்கு யார் மேல போட்டிருக்காங்க, யார் வழக்கு தொடர்ந்தது, அந்த வழக்குல என்ன உத்தரவு, இதெல்லாம் படிக்காமலே யாரோ ஒரு சமூகவியலாளர் யூடியூபர் போட்டு விட்டுட்டா உடனே அதை ஷேர் பண்றது, அது என்ன ஏதுன்னு கூட படிக்கிறது இல்லை.
வழக்குல வாதி பிரதிவாதியில நம்ம தரப்பினரா இருந்தாதான் அதை பத்தி கருத்து கூறலாம். உங்களை பிரதிவாதியே சேர்க்கல, நீங்களும் சேர்த்துக்கலன்னா உங்களை எப்படி கூப்பிடுவாங்க? இந்த அடிப்படை இது கூட தெரியல அப்படின்னாக்கா அதுவும் வழக்கறிஞர் பிரிவு வச்சிருக்காங்க. அவங்களாவது கொஞ்சம் சொல்லி, ஏப்பா கொஞ்சம் அமைதியா இருங்க, சட்டப்படி இதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், இதெல்லாம் எதுவும் பண்ணாதீங்கன்னு அவங்களும் சொல்றது இல்ல. கொம்பு செய்ய விட்டுட்டு அவங்களும் சமூக வலைதளங்களை போடுறப்ப இது ஒரு குழப்பமான, நிறைய பேர் மேல வழக்கு போட்டாக்க அது ஒரு மாதிரியான சூழ்நிலை கொண்டு போய் விடும். அரசாங்கம் இந்த விஷயத்துல மெத்தனமா இருக்காங்கன்னு நான் நம்புறேன்.